எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி பூவோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கொண்டதுங்க. மலரும் மருந்தாகும் அப்படிங்கிறது இந்த செம்பருத்தி பூவுக்கு செம்பருத்தி பூ நல்ல ஒரு உதாரணங்க. பழங்காலத்துலேருந்தே அழகுக்காகவும் மருந்துக்காகவும் இந்த செம்பருத்தி பூவை வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அழகை காட்டிலும் மருந்துக்கு தான் வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த செம்பருத்தியோட நன்மைகள் ஏராளங்க. இது வந்து ஏரா நம்ம உடலில் வந்து ஆரோக்கியத்தை வந்து தரக்கூடியதுங்க இதை சாப்பிட்றதுனால. இந்த செம்பருத்தியோட நன்மைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த செம்பருத்தி பூ பல ஆரோக்கியமான நன்மைகளை நம்ம உடலுக்கு அள்ளி தரக்கூடியதுங்க. வயதானவர்கள் கூட வந்து இளமையாக மாற்றக்கூடிய தன்மை கொண்டது இந்த செம்பருத்தி பூ. இருதய நோய், தலைமுடி பிரச்சனை, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, அப்புறம் வந்து பெயின் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த செம்பருத்தி பூவில் இருக்குதுங்க. செம்பருத்தி பூவை வந்து டீ போட்டு குடித்தோம் அப்படின்னா இதயம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாகும். இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த செம்பருத்தி பூவில் வந்து கஷாயம் மாதிரி டீ போட்டு வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இதயம் மட்டும் இல்லைங்க, உடம்பில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாகுங்க. நீங்கள் நார்மலாக டீ போடுற மாதிரி தான் டீ போடணும். அதோட இந்த செம்பருத்தி பூ இதழ்களை வந்து பிச்சு போட்டு நீங்கள் வந்து டீ போட்டு குடிக்கிறது ரொம்பவே வந்து ஆரோக்கியமானதுங்க. அதனால தான் இந்த செம்பருத்தி பூ அந்த காலத்தில் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ மூலிகை பூ இந்த செம்பருத்தி பூங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா சித்தர்கள் தங்க புஷ்பம் அப்படின்னு வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இயற்கை மூலிகைகளை பற்றி தெரிகிறதே இல்லைங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயும் பார்த்தீங்கன்னா முதுமையான தோற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா நிறைய டென்ஷன், மன அழுத்தம், அந்த மாதிரி இப்போல்லாம் வந்து சின்ன வயசுலேயே வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து ஆளாயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து சின்ன வயசுலேயே முதுமையான தோற்றம் வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. இந்த செம்பருத்தி பூ டெய்லியும் வந்து ரெண்டு பூவை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ வயதானாலும் இளமையான தோற்றத்தோடு நல்ல வசீகரமாக இருப்பீங்கங்க. இந்த செம்பருத்தி பூவை நல்லா காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் குளிக்கும்போது முகத்திற்கு மஞ்சள் தேய்ப்பீங்க இல்லையா, அதே மாதிரி வந்து அந்த அந்த மாதிரி இந்த செம்பருத்தி பூ பொடியை வந்து நீங்கள் தேய்ச்சி வந்தீங்க அப்படின்னா முகம் எப்போதும் பளபளப்பாக இளமையாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவை அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுனால நரைமுடி பிரச்சனை, பேன் தொல்லை, பொடுகு தொல்லை எல்லாமே வந்து போயிருங்க. செம்பருத்தி பூ அரைச்சி வந்து தலையில் தேய்ச்சி குளிக்கும்போது இயற்கையான ஹேர் டையாக வந்து உங்களுக்கு மாறிடுங்க. கடைகளில் வாங்கக்கூடிய அந்த டையில் நிறைய வேதிப்பொருட்கள் வந்து கலந்துருப்பாங்க. அதனால் கண்ணுக்கு கூட வந்து உங்களுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்திடும் நாளடைவில். இந்த செம்பருத்தி பூவை வந்து நீங்கள் நாலு நாள் தொடர்ந்து அரைச்சி குளித்து தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடியோட நிறம் மாறிடுங்க. முதல்ல செம்பட்டை கலரில் மாறும், அப்புறமா கருப்பு கலரில் மாறுங்க. இது ஒரு மூணு மாதத்துக்கு வந்து இருக்கும். அப்புறமா திரும்பவும் மூணு மாதம் கழித்து நீங்கள் அப்படியே அரைச்சி ஒரு நாலு நாள் தொடர்ந்து தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து கருப்பாக இருக்குங்க.
செயற்கையான டையை வந்து நீங்கள் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த செம்பருத்தி பூவை வந்து நீங்கள் அரைச்சி குளிக்கலாங்க. செம்பருத்தி பூவை வந்து அரைச்சி உடம்புல தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாயிருங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கண்களுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையும் உடம்புல உள்ள சூடும் வந்து குறையிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்பவே அருமையான ஒன்று. யாருக்கெல்லாம் உடம்பு சூடாக இருக்கோ அவங்க இந்த செம்பருத்தி இலையை வந்து அரைச்சி குளிக்கலாம், உடம்பு வந்து குளிர்ச்சியாகும். இந்த செம்பருத்தி பூவை தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல ரத்தத்தோட அளவு அதிகமாகுங்க. ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாச்சு அப்படின்னா ரத்த சோகை வராமல் வந்து உங்களுக்கு தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த செம்பருத்தி பூ உங்களுக்கு கொடுக்குதுங்க. மாதவிடாய் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவை காய வச்சு பொடி செஞ்சு டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனை முழுவதுமாக சரியாயிருங்க. அதாவது வயிற்று வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தொடை வலி, அடி வயிற்று வலி எல்லாமே சரியாயிருங்க. இந்த செம்பருத்தி பூவை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா பசியின்மை பிரச்சனை, உடல் சோர்வு எல்லாமே வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த செம்பருத்தி பூவை எண்ணெயில் போட்டு நல்லா காய வச்சு எண்ணெயில் போட்டு நல்லா சூடுபடுத்தி அதை ஆற வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் தேய்ச்சி தலையில் தேய்ச்சிட்டு வரும்போது முடி கொட்டுவது வந்து அறவே நின்றுங்க. அதிகமாக வளரக்கூடிய தன்மையும் கொண்டது இந்த செம்பருத்தி பூ போட்டு காய்ச்சின எண்ணெய்ங்க. செம்பருத்தி பூ டீ போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இதயம் நல்லா சுருங்கி விரிஞ்சு ரத்த அழுத்தம் சீராக்கப்படுங்க. உடல் சூட்டினால் வரக்கூடிய வாய்ப்புண், வயிற்றுப்புண், சிறுநீரக கோளாறு இந்த மாதிரி பிரச்சனையும் வந்து உங்களுக்கு சரியாக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த செம்பருத்தி பூங்க. பெண்களுக்கு கருப்பை சம்பந்தமான கட்டிகள், மாதவிடாய் இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்ய வல்லமை கொண்டது தான் செம்பருத்தி பூங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருமல் சரியாகிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ மற்றும் ஆடாதோட இலையை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா இருமல் வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கரு உருவாகலை, அந்த பெண்களுக்கு வந்து கரு உருவாக இந்த செம்பருத்தி பூவை வந்து நல்லா காய வச்சு பொடி செஞ்சு வச்சு அதை மோரில் கலந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூட வந்து உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெண் பிள்ளைங்கள் வந்து குறிப்பிட்ட வயசு ஆகியும் வயதுக்கு வராமல் இருந்தாங்க அப்படின்னா வயதுக்கு வரா அதாவது இப்போ குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம் அவங்க வயசுக்கு வரலை அப்படின்னா பெண்கள் வந்து இந்த செம்பருத்தி பூவை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடித்தாங்க அப்படின்னா சரியாகுங்க. வயதுக்கு தகுந்தாப்புல வந்து அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து கரெக்டாக வருங்க. ஆண்களுக்குமே வந்து மிகவும் அற்புதமான பூன்னு தான் சொல்லணும். ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை அதிகரித்து விந்தணுக்குடைய தரத்தை கூட்டி நல்ல விரைப்புத்தன்மை கொடுக்கும். நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. ஆண்கள் காலையில் வெறும் வயிற்றுல பத்து செம்பருத்தி பூ இதழ்களை சாப்பிட்டு பசும்பாலில் அந்த குடிச்சு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட வீரியம் அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நல்ல உடல் பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுப்புண் உள்ளவங்க டெய்லியும் வந்து செம்பருத்தி பூ இதழ்களை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா வயிற்றுப்புண் முற்றிலும் வந்து சரியாயிருங்க. வளரும் குழந்தைகளுக்கு செம்பருத்தி பூ இதழ்கள் இதழ்களை வந்து கண்டிப்பாக சாப்பிட கொடுங்க. இது வந்து ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, நினைவாற்றல், மூளை சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால வளரும் குழந்தைகளுக்கு இந்த செம்பருத்தி பூவை கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மையும் செம்பருத்தி பூவுக்கு இருக்குது. மூட்டு வலி, இடுப்பு வலி இது எல்லாத்துக்குமே நல்ல நிவாரணம் தரக்கூடியது செம்பருத்தி பூங்க. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. காலையில் வெறும் வயிற்றுல செம்பருத்தி பூவை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த செம்பருத்தி பூவுக்கு இருக்குதுங்க. இதய நோய் பக்கத்தில் கூட வராதுங்க. ஒரு மாதம் வந்து நீங்கள் இதை சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே செம்பருத்தி பூவை காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல எண்ணற்ற நன்மைகள் உண்டாகுங்க. எப்போவுமே வந்து நம்ம இளமையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் வந்து செம்பருத்தி பூவை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. செம்பருத்தி பூன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. பூவில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நன்மை இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். இந்த செம்பருத்தி பூவை சாப்பிட்றதுனால நம்ம உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, முடி வளர்ச்சிக்கு வந்து அப்புறம் வந்து கண் பார்வை, உடல் உள்ளேயுமே வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த செங்க செம்பருத்தி பூவை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து நல்லா தான் இருக்குது, சாப்பிட முடியாத அளவுக்கெல்லாம் இல்லை, நல்லா சாப்பிடலாம். இந்த இதழ்களை மட்டும் சாப்பிடுங்க. டெய்லியுமே வந்து இந்த இதழ்களை சாப்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக டீ போட்டு குடிப்பீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு நா ஒரு பூவை எடுத்து இந்த இதழ்களை போட்டு அதை கொதிக்க வச்சு குடிங்க. ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.